அதிமுகவிலேருந்து திமுகவுக்கு போகிறதும் திமுகவிலேருந்து அதிமுகவுக்கு போகிறதுனா இப்போ சகசமாயிருச்சு. இப்போ திமுகவில் இருக்கிற அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா அதிமுகவிலேருந்து போனவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. செந்தில் பாலாஜி இருக்கிறாரு, அனிதா ராதாகிருஷ்ணன் இருக்காரு, கே கே எஸ் இருக்காரு, ரா இது ராஜகண்ணப்பன் இருக்கிறாரு, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ரகுபதி இருக்கார். இப்படி ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவிலேருந்து திமுகவுக்கு போனவங்க. இப்போ அதே மாதிரி இன்னொருத்தர் அதிமுகவினுடைய முக்கிய புள்ளி ஒருவர் வந்து திமுக பக்கம் போகிறதா ஒரு தகவல் இருக்குது. திமுகவுமே வந்து பச்சை கொடி காட்டியிருக்கான். அது யார் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதிமுக வந்து இரண்டாக பிளவுபட்டுருச்சு. ஒரு பக்கம் ஓபிஎஸ், இரு இன்னொரு பக்கம் வந்து இபிஎஸ் அப்படின்னு இரு அணிகளாக வந்து செயல்பட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி கையில் வந்து கட்சி கொடி சின்னம் அந்த எல்லாமே இருந்தாலுமே வெற்றிக்கான வாய்ப்புகள் வந்து இல்லை. தொடர் ஒரு பத்து தோல்வியில் வந்து சந்திச்சிட்டாரு. அதிமுக வளர்ச்சி அடைகிறது மாதிரியும் இல்லை. எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கிறவங்க எல்லாருமே சொல்லியும் பார்த்தாங்க, நீங்கள் வந்து அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கான வழிகளை பாருங்கள், அப்போ தான் வந்து நம்ம வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத சொல்லியும் பார்த்தாங்க. கூட்டணி அமைக்கும் போதும் வந்து ஒரு கருத்துக்களை கேட்டு நீங்கள் வந்து கூட்டணி அமைங்க, அப்போ தான் நல்லா இருக்கும் அப்படிங்கிறதையும் சொன்னாங்க. எடப்பாடி பழனிசாமி இது எதையுமே வந்து காதில் போட்டுக்கிற மாதிரி தெரியல. நீங்கள் பாட்டில் சொல்லிட்டு போங்க, நாங்கள் எதுக்குங்க அதை கேட்டுக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இவர் இருந்து இருக்கிறார். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தல் வந்துச்சு. அதில் அதிமுக வந்து படு மோசமான ஒரு தோல்வி வந்து சந்திச்சது. பாராளுமன்ற தேர்தல் தோல்விக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆய்வு கூட்டம் மாதிரி ஒன்று போட்டார். மாவட்டந்தோறும் ஒரு ஆய்வு கூட்டம் போட்டார். அதில் வந்து சொன்னவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அதிமுக வந்து ஒருங்கிணைந்து நம்ம வந்து செயல்பட்டாதாங்க நம்ம வெற்றி பெற முடியும், ஒருங்கிணையில் அப்படின்னா வெற்றி பெற முடியாது, அதுக்கான ஒரு வேலைகளை பாருங்கள் அப்படின்னு சொ சொன்ன உடனே அது எடப்பாடி பழனிசாமிக்கு பிடிக்கலை. அந்த ஆய்வு கூட்டத்தையுமே வந்து பாதியிலே வந்து நிப்பாட்டிட்டார். ஏன்னா எல்லாருமே சொல்கிறது என்ன, அதிமுக வந்து ஒருங்கிணையணும், ஒருங்கிணைந்தால் தான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிற சூழல் தான் இன்றைக்கி அதிமுக வந்து இருக்குது. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் அதிமுக வளர்ச்சியை நோக்கி நகருகிறது அப்படின்னா அதுவும் கிடையாது. இப்போ தொடர்ந்து இப்படியே சொல்லிட்டு வரவும் பார்த்தீங்கன்னா நமக்கான எதிர்ப்புகள் வந்து அதிகமாக கிளம்புதுங்கிறதுக்காக எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, அந்த அஞ்சு தொகுதிகள் இருக்கக்கூடிய ஆறு தொகுதிகள் இருக்கக்கூடிய மாவட்டங்களெல்லாம் வந்து ரெண்டு மூணாக பிரிக்கிறதுக்கு பிளான் பண்ணார். அதில் வந்து ஒரு சில மாவட்ட செயலர்கள் வந்து எதிர்ப்பு கிளம்பிட்டாங்க. நாங்கள் அம்மா காலத்திலே பார்த்தீங்கன்னா இத்தனை தொகுதிகளையும் நாங்கள் வந்து ஒரே மாவட்டமாக வந்து கண்காணித்து நாங்கள் வந்து வெற்றி வந்து கொடுத்துருக்குறோம், எதுக்கு நீங்கள் பிரிக்கிறீங்க அப்படின்னு சொன்ன உடனே எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டார், ஓ நமக்கு ஏதாவது திரும்புகிறாங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு அவருமே வந்து அதை வந்து கைவிட்டார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறு முன்னாள் அமைச்சர்கள் போய் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட போய் சொல்லியிருக்கிறாங்க, அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கான வழியை பாருங்கள், ஒருங்கிணைந்தால் தான் நல்லது, ஒருங்கிணைந்தால் தான் திமுகவை வீழ்த்த முடியும், இப்படி நம்ம வந்து கட்சி பிளவுலேயே இருந்ததுன்னா நம்ம வந்து வெற்றிங்கிறது பெற முடியாது அப்படின்னு சொல்லி அவங்களும் வந்து எவ்வளோதோ எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த ஆறு பேர் கொண்ட குழு வந்து போனாங்க இல்லையா, அதில் வந்து Thangamani, Velumani, C V Shanmugam, Natham Viswanathan, K P Munusamy, Sengotaiyan, அன்பழகன் இப்படியான ஆட்கள்லாம் வந்து போய் பேசியிருக்கிறாங்க. பேசின வந்து ஒரு பிடி கொடுக்காமே எடப்பாடி பழனிசாமி வந்து பேசியிருக்கிறாரு. அதெல்லாம் ஒருங்கிணைப்பதற்கான வாய்ப்பெல்லாம் கிடையாதுங்க அப்படிங்கிற மாதிரி பேசிட்டார். அவருக்கும் ஒரு பயம் இருக்கும் இல்லையா, ஓபிஎஸ்ங்கிறவர் வந்து உள்ளே வந்துட்டால் நமக்கு வந்து போட்டியாளராக வந்துடுவார், எதுக்கு அவங்கெல்லாம் வந்து உள்ளே சேர்த்துக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பயம் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட இருக்குது. இப்போ தொடர்ந்து வந்து பார்த்திங்கன்னா இணைப்புக்கு வந்து முட்டுக்கட்டை போடுறது எடப்பாடி பழனிசாமி மட்டும்தான், வேறு யாருமே வந்து கிடையாது. போகிற போக்கில் செய்தியாளர்களை சந்திக்கும் போதெல்லாம் வந்து அதெல்லாம் இணைப்புங்கிறதெல்லாம் சாத்தியம் இல்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறது. பின்னாடி இருக்கிற நிர்வாகிகள்லாம் என்ன பண்ணாங்க, இணையாமல் எப்படிங்க வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறத வந்து அவங்க கருத்தை வந்து வலுவாக எடுத்து வச்சுக்கிட்டே இருந்தாங்க. செங்கோட்டையனுக்கும் எடப்பாடி பழனிசாமிக்குமான முட்டல் மோதல் வந்து அதிகமாயிருச்சு. எதுலேருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்னா, அந்த ஈரோடு மாவட்டத்தை வந்து ரெண்டாக பிரித்து இங்கிட்டு துரைக்கண்ணுக்கு கொடுத்தாரு. அதில் வந்து பிரச்சனைகள் வந்து அதிகமாயிருச்சு. அதுக்கடுத்து வந்தீங்கன்னா இது அத்திக்கடவு அவிநாசி திட்டம் இருக்கு இல்லையா, அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்துக்கு வந்து அங்கே இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து எடப்பாடி பழனிசாமி கூப்பிட்டு வச்சு ஒரு பாராட்டு விழா ஒன்று நடத்தினாங்க. அந்த பாராட்டு விழாவில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படமோ புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய படமோ வந்து கிடையாது, எடப்பாடி பழனிசாமி படம் மட்டும்தான் இருந்துச்சு. அது எடப்பாடி பழனிசாமி ஏன் வந்து அம்மாவுடைய படமும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படமும் போடலை அப்படின்னு சொல்லி அவர் எந்த இடத்துலையுமே வந்து அந்த அமைப்பினரை பார்த்து கேட்க கிடையாது. அப்போ அந்த அத்திக்கடவு அவிநாசி திட்டத்தினுடைய அந்த அமைப்பாளர்கள் இருக்காங்கல்ல, பாராட்டு விழா அமைப்பாளர்கள், அவங்க வந்து செங்கோட்டையன்கிட்ட போய் சொல்லியிருக்காங்க நீங்களும் வாங்க அப்படின்னு சொல்லும்போது அவர் வந்து சொல்லியிருக்காரு, என்னப்பா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் படமும் இல்லை, புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் படமும் இல்லை, அவர்கள் வழியில தான் நாங்களும் வந்தோம், அவர்கள் தான் எங்களுடைய அரசியல் குரு, அவர்கள் இல்லாமல் வந்து நாங்கள் எப்படிங்க வந்து அந்த விழாவுக்கு கலந்துக்கிறது, இதெல்லாம் வந்து பார்த்து செய்யுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அதனால வந்து எடப்பாடி பழனிசாமி அந்த பாராட்டு விழாவில் வந்து புறக்கணிச்சிட்டாரு செங்கோட்டையன். இது வந்து பெரிய பூகம்பமாக வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. செங்கோட்டையன் வந்து முதல்ல என்ன ஸ்டெப் எடுத்தார் அப்படின்னா, அதிமுகவை ஒருங்கிணைச்சிடணும் அப்படிங்கிற ஒரு மாதிரியான ஒரு வேலையில தான் அவர் வந்து பார்த்துக்கிட்டு இருந்தார். அது வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு சுத்தமாக பிடிக்காம போன உடனே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து செங்கோட்டையனை வந்து புறக்கணிக்க ஆரம்பிச்சிட்டாரு, புறந்தள்ள ஆரம்பிச்சிட்டாரு. செங்கோட்டையன் இல்லாமல் வந்து எல்லா வேலைகளுமே வந்து அவர் கட்சி நடவடிக்கைகள் எல்லாமே வந்து இறங்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு ஆலோசனை கூட கேட்கறது கிடையாது. அதுக்கடுத்து இவங்கள்ட்ட முட்டல் மோதல் அதிகமாயிருச்சு, பிளவுகள் வந்து பெருசாயிருச்சு. இப்போ செங்கோட்டையன் என்ன பண்ணார், கட்சியை வந்து ஒருங்கிணைப்பதற்கான ஏதாவது வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து அமித்ஷா அவர்கள் போயும் சந்திச்சாங்க, நிர்மலா சீதாராமனை போய் சந்திச்சாங்க, தென்காசியில் வந்து பிஜேபியில் ஒரு முக்கியமான ஒருத்தர் இருக்கார், அவரையும் போய் சந்திச்சாங்க. ஒன்றும் வேலை நடக்கிற மாதிரி இல்லை. கடைசியில் வந்து செங்கோட்டையன் வந்து அமைதியாயிட்டார். இப்போ நடந்த ஒரு இது தேர்தல் சுற்றுப்பயணத்தில் கூட கோயம்புத்தூர்ல இருந்து அவர் வந்து ஆரம்பிச்சிருக்கிறாரு எடப்பாடி பழனிசாமி அந்த தேர்தல் சுற்றுப்பயணத்தை. அந்த மேட்டுப்பாளையத்துலேருந்து ஆரம்பித்து அவர் வாட்டில் இன்னைக்கு போயிட்டார். இது கிருஷ்ணகிரி வரைக்குமே வந்து அவர் சுற்றுப்பயணத்துக்கு வந்து போகிறாரு. ஆனால் எந்த இடத்துலையுமே வந்து செங்கோட்டையன் வந்து கலந்துக்கிறல அந்த சுற்றுப்பயணத்தில். முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா கொங்கு மண்டலத்தில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாலஞ்சு பேர் வந்து எடப்பாடி பழனிசாமி மேலே பெரிய அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க.
அவர் எடுக்கிறதா முடிவு அப்படிங்கிற மாதிரி போகும்போது அப்போ நம்மளாம் கட்சியில் எதுக்கு அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமைக்கு வந்துட்டாங்க. இப்போ செங்கோட்டையன் அவர்களை வந்து கட்சியினுடைய கூட்டணி சம்மந்தமாகவோ கட்சியினுடைய நடவடிக்கை சம்மந்தமாக எந்த விதமான ஒரு ஆலோசனையும் வந்து நடத்த கிடையாது. தொடர்ந்து வந்து செங்கோட்டையன் வந்து புறக்கணிக்கப்பட்டே வர்றாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பித்த காலத்துலேருந்து அப்பவுமே வந்து மாவட்ட செயலாளர் இருந்திருக்கிறார். அப்போம்னா எடப்பாடி பழனிசாமியை அறிமுகப்படுத்தினதே செங்கோட்டையன் தான். இன்றைக்கி எடப்பாடி பழனிசாமி வந்து பொது நான் பொதுச் செயலாளர்னு சொல்லும்போது இது செங்கோட்டையன் வந்து நம்ம பக்கம் இருந்தார்னா நமக்கு ஒரு எதிர்போட்டியாக வந்துருவாரோ அப்படிங்கிறதுனால புறக்கணிச்சுக்கிட்டே வர்றாரு எடப்பாடி பழனிசாமி. இது செங்கோட்டையனுக்கு வந்து சுத்தமாகவே வந்து பிடிக்கலை. பிஜேபிகிட்ட போய் முறையிட்டும் பார்த்தாரு செங்கோட்டையன், எப்படியாவது கட்சியை ஒருங்கிணைப்பதற்கான வாய்ப்புகளை பாருங்க, அதான் நல்லது அப்படிங்கிற மாதிரி. ஒரு சில நேரங்களில் எப்படி பேச்சு அடிபட்டுச்சு அப்படின்னா, செங்கோட்டையன் தலைமையில் அதிமுகவை கொண்டு வர்றதுக்கான ஒரு பெரும் முயற்சி வந்து எடுத்து பார்த்தாங்க. அந்த முயற்சியுமே வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு. ஏன்னா இங்கே காசு பணம் தான் வந்து ரொம்ப முக்கியம். காசு பணம் இல்லை அப்படின்னா எதுவுமே வந்து செய்ய முடியாது அரசியலை பொறுத்தளவில். இப்போ காசு பணம் இருக்க கண்டு தான் இன்னும் எல்லா எம்எல்ஏக்களையும் வந்து இப்போ இப்போ பிடிச்சி அவர்களுக்கு தேவையானதை செஞ்சு குடிச்சு தான் எடப்பாடி பழனிசாமியை தவழ்ந்து போய் இது முதலமைச்சர் பதவியை திருமதி சசிகலா அவர்கள்ட்ட வாங்கினாங்க. அதையெல்லாம் நம்ம பார்த்தா இன்னும் ஊடகங்கள்ல அது வீடியோவாக வெளியில் போய்கிட்டே தான் இருக்குது. இப்போ செங்கோட்டையன் வந்து என்ன நினைச்சார் அப்படின்னா, அதிமுக ஒருங்கிணை ஒருங்கிணைத்து ஓபிஎஸ்ஐ வந்து கட்சிக்குள்ளே இணைச்சி நம்ம வந்து தேர்தலை சந்திச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் அவருடைய பிளான் இருந்தது. அதுக்கு தகுந்த மாதிரி முன்னாள் அமைச்சர்களும் வந்து பேசினாங்க. ஆனால் அந்த பேச்சில் எந்த விதமான முன்னேற்றமும் ஏற்படலை. பிஜேபி எப்படியாவது நம்ம தலைமையில் அதிமுக கொண்டு வருவாங்கன்னு சொல்லி செங்கோட்டையன் வந்து எதிர்பார்த்தாரு. செங்க அது வந்து நடக்கலை. ஏன்னா பிஜேபியை நம்பணும் அப்படின்னா நட்டாத்துல தான் நிற்கணும். இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையும் கூட்டணியில் இருந்தாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்காக என்ன செஞ்சுச்சு பிஜேபி? ஒன்றுமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமிகிட்ட கையில் காசு பணம் இருக்குது, அந்த சின்னம் இருக்குங்கிறதுனால இன்றைக்கி கூட்டணிங்கிற முறையில் பிஜேபி வந்து எடப்பாடி பழனிசாமியோட ஒட்டிக்கிடுச்சு. இப்போ செங்கோட்டையனுக்கு எதுவும் பிஜேபி செய்வாங்களா எதிர்பார்த்தாங்கன்னா செங்கோட்டையனையும் வந்து பிஜேபி வந்து கைவிட்டுருச்சு. இப்போ செங்கோட்டையன் அடுத்த மாதிரியான நடவடிக்கைகள் என்ன எடுக்க போறாரு அப்படிங்கிறதா எல்லாருடைய எதிர்பார்ப்பாகவும் வந்து இருக்குது. பிஜேபியோட கூட்டணி வைக்கும் போதுமே பார்த்தீங்கன்னா இங்கிட்டு ஜெயக்குமார் இருக்காரு, செங்கோட்டையன் இருக்காரு, இப்படி முக்கிய முக்கியமான ஆட்கள்கிட்ட வந்து எந்த விதமான ஆலோசனையும் கேட்கல. ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டம் போடல, ஒரு செயற்குழு கூட்டம், ஏதோ ஒரு கூட்டங்கள் போட்டு ஒரு தீர்மானம் நிறைவேற்றி நம்ம வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்கணும், உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படின்னு சொல்லி யார்ட்டையும் கேட்கவும் இல்லை எடப்பாடி பழனிசாமி. உடனே எடப்பாடி பழனிசாமி அமித்ஷா போய் நேரடியாக போய் சந்திச்சாரு. சந்திச்சு கூட்டணியை உறுதிப்படுத்திட்டு வந்துட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய நிகழ்ச்சிகளில் எந்த இடத்துலையுமே வந்து செங்கோட்டையனை வந்து பார்க்க முடியறதில்லை. ஒரு அதிமுகவினுடைய மூத்த நிர்வாகி, எம்ஜிஆர் காலத்தில் வந்து மாவட்ட செயலாளர் இருந்தவர், எம்எல்ஏவாக இருந்தவர், ஒரு அமைச்சராக இருந்தவர், தலைமை கழக செயலாளராக இருந்தவர், அப்படி ஒரு கட்சியினுடைய ஒரு மூத்த உறுப்பினராக இருக்கக்கூடிய அவர் இவர் செங்கோட்டையனை வந்து எடப்பாடி பழனிசாமி கண்டுக்கிறதில்ல, நம்ம தங்கமணி வேலுமணி வச்சு நம்ம கதையை நகர்த்திட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி அவர் இடத்துல செயல்பட்டு வந்தார். இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய செயல்பாடுகள் சரியில்லை அப்படிங்கிறதுனால என்ன பண்ணுறாங்க, ஒவ்வொருத்தராக அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு போய் சேர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ பிஜேபியோட கூட்டணி வச்சது புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுக்கும் புரட்சித் தலைவி அம்மா அவர்களுடைய கொள்கைக்கு முரணாக செயல்படுறாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி இப்போ அன்வர் ராஜா அவர் வந்து அதிமுகவில் அமைச்சராக இருந்தவர், இப்போ எம்பியாக இருந்தவர், பல்வேறு பொறுப்புகளில் வந்து இருந்தவர், வக்ஃப் வாரியத்துக்கு வந்து ஒரு தலைவராக இருந்தவர், அவர் வந்து அதிமுகவில் வந்து திமுகவில் போய் இணைஞ்சிட்டார். எடப்பாடி பழனிசாமி பிஜேபிகிட்ட கொண்டு போய் அதிமுகவை அடகு வச்சுட்டாரு, இனிமேல் வந்து பிஜேபி தான் அதிமுகவுடைய அரசியலையே செய்யும் அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துருச்சு, அதனால நான் வந்து அதிமுகவிலேருந்து திமுகவுக்கு இணைகிறேன் அப்படிங்கிற மாதிரி போய் சேர்ந்துட்டார். அதுக்கடுத்து புதுக்கோட்டை கார்த்திக் தொண்டைமான் விஜயபாஸ்கர் வந்து மாவட்ட செயலாளர் இருக்காரு. இப்போ மாவட்ட செயலாளர் இருக்கும்போது அதிமுகவினுடைய அந்த கட்சியினுடைய நடவடிக்கைகள் எதுக்குமே வந்து கார்த்திக் தொண்டைமான் வந்து கூப்பிட்றது கிடையாது, இங்கே எல்லாமே நம்ம தான் அப்படிங்கிற மாதிரி விஜயபாஸ்கர் வந்து தன்னிச்சையாக வந்து செயல்பட்டார். எடப்பாடி பழனிசாமியும் வந்து இப்போ கார்த்திக் தொண்டைமான் அவர்களை வந்து எதுவுமே கண்டுக்கிறதில்ல. இவர் இப்போ விஜயபாஸ்கர் என்ன சொல்கிறாரோ அதுக்கு ஆமா போட்டு போகிற மாதிரி இருந்தது. அவருமே என்ன பண்ணார், கார்த்திக் தொண்டைமான் நேராக போய் திமுகவில் போய் இணைஞ்சிட்டார். இப்போ அன்வர்ராஜா போய் திமுகவில் போய் இணைஞ்சாங்க. இன்னைக்கு வந்து இலக்கிய அணி தலைவராக வந்து அவருக்கு ஒரு போஸ்டிங் கொடுத்துட்டாங்க. கார்த்திக் தொண்டைமானுக்கு எப்படி வந்து ஒரு போஸ்டிங் வந்து கொடுப்பாங்க, அது வந்து கண்டிப்பாக நடக்கும். இப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையே நம்பாத இந்த தலைமை வெற்றி பெறாதுன்னு சொல்லி இங்கேருந்து எல்லாருமே வந்து கலந்து என்ன பண்ணுறாங்க, திமுகவை போய் நோ நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ஜெயக்குமாரை கூட வந்து அங்கே ஒரு திமுகவுக்கு போய் இணைகிறதா ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததாகவும் ஒரு செய்தியில் வந்து இருந்தது. ஆனால் இப்போ செங்கோட்டையன் வந்து திமுக பக்கம் போய் நகர்றதா அப்படி ஒரு செய்தி வந்து பரவிட்டு இருக்கு. முத்துசாமி மூலம் வந்து பேச்சுவார்த்தை நடத்துகிறதாகவும், நீங்கள் வந்து அந்த தொகுதியில் நில்லுங்க, உங்களை வெற்றி பெற வச்சு நாங்கள் வந்து அமைச்சராக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததாகவும், அதுக்கு வந்து திமுக ஓகே சொல்லி பச்சை கொடி காமிச்சதாகவும், செங்கோட்டையன் வந்து என்ன முடிவு எடுக்க போகிறார் அப்படிங்கிறதா எல்லாருடைய எதிர்பார்ப்பும் வந்து இருக்குது. ஏன்னா இன்னைக்கு வந்து அதிமுகவில் இருக்கக்கூடிய அதிருப்தியில் இருக்கக்கூடிய முன்னாள் அமைச்சர்கள் எல்லாருமே திமுகவை போய் சேர்றதுக்கு ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி எதுவும் கண்டுக்கிற மாதிரி இல்லை. வச்சா குடும்பி சரச்சா மொட்டைங்கிற மாதிரி தான் இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் செயல்பாடே வந்து இருக்குது. ஆனால் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலேருந்து இன்னைக்கு வந்து எழுபத்தி ரெண்டுலேருந்து இன்னைக்கு கட்சியில் இருந்தவர் இன்னைக்கு வந்து திமுகவில் போய் இணைவாரா இணைய மாட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி தான் இங்கே எழுந்திருக்கு. போகிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா அதிமுகவிலிருந்து திமுகவுக்கு போகலாம், அது தவறு கிடையாது. ஆனால் ஒரு எம்ஜிஆர் காலத்துலேருந்து இருக்கக்கூடியவர் எப்படி போய் அங்கே போய் சேருவார் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அன்வர் ராஜாவுமே வந்து இப்போ எம்ஜிஆர் காலத்துலேருந்து பயணித்தவர் தான், இந்தி திணிப்புக்கு எதிராக வந்து போராடினவர் தான். அப்படிலாம் இருந்தவர் தான் இன்றைக்கி போய் திமுகவில் போய் சேர்ந்திருக்கிறாரு. ஆனால் செங்கோட்டையன் போவாரா அப்படிங்கிறதா ஒரு எதிர்பார்ப்பாக இருக்குது. நாளை அரசியல் என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். எடப்பாடியினுடைய அரசியல் செயல்பாடு எப்படி இருக்குது அப்படின்னா, அதிமுக தொண்டர்களையும் அதிமுகவினுடைய நிர்வாகிகளையும் கொண்டு போய் திமுகவில் போய் சேர்த்து விட்டுட்டு இவர் நிம்மதியாக உட்காந்துக்கலாம்னு சொல்லி யோசிக்கிறது மாதிரி தான் தெரியுது. பார்ப்போம். நன்றி, வணக்கம்.